Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம வந்து Sani Peayarchi பத்தி பார்க்க போறோம். சனி பகவான் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வர மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த Sani Peayarchi நடைபெறுகிறது. சோழி பிரசனத்துல எந்தெந்த ராசிக்கு என்ன பலன்கள்ன்றதை வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மேஷராசிக்கு விரய சனின்றதுனால அதாவது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிக்கனம் தேவை இக்கணம். ஏன்னா சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நார்மலாவே வந்து ஒரு விவேகம் வேகம்லாம் வந்து இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா இவங்க நெருப்பு ராசின்றதுனால அந்த அளவுக்கு ஒரு விவேகமா செயல்படக்கூடியவர்கள். அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி எடுத்த எடுப்புல எல்லா வேலையும் செய்து முடிப்பார்கள். ஒரு ஒரு வேலை கொடுத்தா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி சீக்கிரம் முடிச்சு கொடுக்குறவங்களும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் தான். மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா Sani Peayarchi பன்னெண்டாம் பாவத்துல பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் பன்னெண்டுல வர்றதுனால விரயஸ்தானம்ன்றதுனால ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து நீங்க நினைச்சா சுப விரயமா மாத்தலாம். சனி பகவான் பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து ஆஹ் லாபமா இருந்தாலும் சரி, அதாவது லாபம் வரணும்னு நினைச்சவங்களுக்கு வேலையில சரி, எல்லா விஷயத்துலயும் வந்து ஒரு தாமதம் வந்து இருந்துட்டே இருந்திருக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் வந்து நீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஆஹ் எதுவும் முடிச்சு கொடுக்கணும்ன்ற ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வந்து அயன சயன போகம், அதாவது வெளிநாட்டுக்காக வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிட்டு நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுக்கான முயற்சியில ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பா வந்து வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். அதாவது சில மாணவர்கள் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுட்டு முடிக்கலாமா வேண்டாமா, இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமா தள்ளி போயிட்டே இருக்கும். அது பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில அதுக்கான ஒரு ஈடுபட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க அதாவது உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா இந்த Sani Peayarchi உங்களுக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த ஆன்மீக பயணம் காசி போகணும் ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வயசானவங்க வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த ஏன்னா பன்னெண்டாம் பாவம்ன்றது வந்து பயணம் அதிகம் கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அதனால வந்து பன்னெண்டாம் பாவம்ன்றதுனால பயணம், அதாவது நீங்க எங்க போகணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் அதுக்கான ஒரு முயற்சி வந்து இந்த சனி பெயர்ச்சியில எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். சில பேர் வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வேலையில ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து அதுக்கான முயற்சியில ஈடுபடும் போது உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதாவது வீடு, அதாவது இடம் பெயரணும் அப்படின்றது, இடம் மாற்றம்ன்றது வந்து எப்பயும் பன்னெண்டாம் பாவத்துல சனி பகவான் வரும்போது கண்டிப்பா ஒரு இடம் மாற்றம்ன்றது நடந்தே ஆகும். அது வந்து வேலை விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வேற வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வேற வீடு போற போறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சியில நடக்கும். அதே மாதிரி விரயஸ்தானம்ன்றதுனால நிறைய செலவாகும். அதாவது வீட்டுல இருக்கிற இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு அஹ் வேலை வச்சுட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுல வந்து ஒரு நிம்மதி இருக்காது. திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆச்சுன்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஏசி ரிப்பேர் ஆகும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து உங்களுக்கு வச்சுட்டே இருக்கும். அதாவது விலைய விரையம் ஆயிட்டே இருக்கும். பணம் பாத்தீங்கன்னா கையில நிக்காதுன்னு சொல்லுவாங்க. சோ அதனால அதை நீங்க வந்து சுபவிரயமா மாத்துக்கலாம். யாராவது வந்து வீட்டுல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்த போறீங்க, அந்த மாதிரி சில சுப விரயமாவும் வந்து நீங்க மாத்திக்கலாம். இல்ல நீங்க இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைச்சீங்களா, இதை வந்து நீங்க ஒரு லோன்ல அப்ளை பண்ணி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து சுப விரயமா அது மாறும். சோ அதனால இந்த சனி பெயர்ச்சியை பத்தி பயப்பட வேண்டாம். அதை நீங்க நினைச்சா சுப விரயமா மாத்திக்கலாம். மேஷராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சோழியில பாக்கலாம். மேஷராசிக்கான பரிகாரம், அதாவது நீங்க எந்த கோயில் போனாலும், ஏன்னா நீங்க நெருப்பு ராசின்றதுனால எந்த கோயில் போனாலும் விளக்கேத்தி வழிபட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இந்த நெருப்பு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சனி பகவான் கோயிலுக்கு, இப்ப சிவ சிவன் கோயில் இருக்கிற இடத்துல போயிட்டு நவ கிரகங்கள்ல போயிட்டு சனி பகவான் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு விளக்கு ஏத்தி வச்சிடுங்க. இருபத்தோரு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நிறைவேறும். அது மட்டும் இல்லாம சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து குறையும் குறையும். அதுவும் இல்லாம நீங்க எப்போ எப்பவுமே பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து நீங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த பிளட் டொனேஷன் எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா வந்து அதனுடைய தாக்கத்துல இருந்து விடுபடலாம்.